ராசிதமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம மீன ராசியினுடைய வாழ்க்கை பயணங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பொதுவாக 12 ராசிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு வந்து 12வது ராசியாக வரக்கூடியது வந்து இந்த மீன ராசி. இந்த மீன ராசியினுடைய அதிபதி வந்து குரு பகவான். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசியில் வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி 4ஆம் பாதம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உத்தராட்டாதி 3 நட்சத்திரமும், இது வந்து ரேவதி நட்சத்திரம் முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு ராசி வந்து இந்த மீன ராசி. பொதுவாக இந்த மீன ராசி வந்து பார்த்தீங்கன்னா அயன சயன போக ராசி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது வந்து காலபுருஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது 12வது ராசி வரக்கூடிய ஒரு மோட்ச ராசி அப்படிங்கிறது இந்த மீன ராசி. இந்த மீன ராசியிலுடைய பிறந்தவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ராசியினுடைய தன்மையை வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை தன்மை அப்படின்னு சொல்லுவோம். அந்த ராசியில வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த சின்னம் வந்து மீன், இரட்டை மீன்கள், ஒரு மீனுடைய வாலை வந்து இன்னொரு மீன் வந்து பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி தான் அதனுடைய சின்னம் வந்து இருக்கும். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து 2 குணங்கள் இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்குறோம். பொதுவாக இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் எடுத்துக்கிட்டோம்னா இறக்க சுபாவம், அதாவது இந்த நீர் ராசி இவங்களுக்கு இயல்பாகவே சகிப்புத்தன்மை இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறாங்களோ கோபம் வந்தால் அதே மாதிரி வந்து அதிகமாயிரும். அதாவது இரட்டைத்தன்மை இருக்கிறதுனால இவங்களுக்கு பேசிக்கான குணம்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப அமைதி, பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இதெல்லாம் இருக்கும். அதுவே சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டாக வந்து இந்த கோபம் இதெல்லாம் ரொம்ப அதிகமாகவும் பண்ணி கொடுத்துரும். அதனால தான் இந்த இரட்டைத்தன்மையை நம்ம சொல்கிறோம். பொதுவாக இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து நல்ல அறிவாளிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவானுடைய ராசியில் இவங்க பிறந்திருக்கிறதுனால இவங்களுக்கு இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூளைத்திறன், அதே மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து அபாரமான ஞாபக சக்தி இதெல்லாம் வந்து இயல்பாக இவங்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் இந்த மீனராசியில் பிறந்தவங்க வந்து குடும்பத்தில் வந்து ஒரு மூத்த பிள்ளையாகவே பிறக்கிறாங்க. குடும்பத்தை வழி நடத்தக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவங்க வந்து குடும்பத்தில் வந்து ஒரு மூத்த பிள்ளையாக இருப்பாங்க. குடும்பத்தை வந்து வழி நடத்துவாங்க, குடும்பத்தை வந்து காப்பாற்றக்கூடிய தன்மையில் இவங்க இருந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து தொலைதூர பயணங்களில் வந்து விருப்பங்கள் அதிகமாக இருக்கும். காரணம் வந்து இந்த ராசி வந்து நீர் ராசியாக இருக்குது. நீர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து ஓடி பாயுதோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நீண்ட நெடுதூரங்கள் போகிறது வந்து ரொம்ப வந்து விரும்புவாங்க. அந்த மாதிரி நீண்ட பயணங்கள் போகும்போது இயல்பாகவே இயற்கையாகவே இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனம் வந்து ஒரு அமைதி அடையும், ஒரு ஆனந்தத்தை வந்து உணர்வாங்க. அடிக்கடி வந்து அந்த ட்ராவல் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனராசியில் பிறந்தவங்களாம் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மீனராசியில் பிறந்தவங்க வந்து அந்த குருவினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் இவங்களுக்கு இயல்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து மற்றவங்க யாராவது வந்து இவங்கள்ட்ட வந்து உதவின்னு கேட்டாங்கன்னா மறுக்காமல் செய்யக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி. குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஒரு உறவு முறைகளில் வந்து பொதுவாகவே இந்த மீனராசி வந்து வாழ்க்கையில் ரொம்ப வந்து சுகபோகமாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக இருக்கும். அந்த குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கும் போகும்போது கொஞ்சம் இவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய தன்மைக்கு மாறாக இருக்கிறது வந்து இவங்க வந்து அதிகமாக ஃபீல் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மீன ராசிக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய இதை வரதுனால இவங்களுக்கு அந்த பாதகஸ்தானத்தில் வரும்போது அந்த திருமண வாழ்க்கையில் மட்டும் வந்து இவங்க வந்து ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறைவாகவே இருக்கிறது இது அதிகமாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து இந்த மீனராசியில் பிறந்தவங்க வந்து அவங்க எந்த நிலையில் பிறந்தாலும் இவங்களுக்கு திருமணமாகி குழந்தைகள் பிறந்த பிறகு இவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு அபாரமான வெற்றி அடைகிறது வந்து பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனராசியில் பிறந்தவங்க வந்து பெரும்பாலும் வந்து கடல் கடந்து, அதாவது வந்து தன்னுடைய பிறந்த இடத்தை விட்டு வெளிநாடுகளில், வெளி மாநிலங்களில், தூரதேசங்களில் வந்து அதிகமாக இவங்க வந்து பயணித்து அங்கே வேலை பார்க்குறவங்க அதிகமாக இருக்கக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி. எந்த ஒரு செயலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிதானமாக செய்வாங்க, பொறுமையாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து சில நேரங்களில் வந்து அந்த பரபரப்பு வந்து காணப்படும். எந்த ஒரு பொறுப்பை இவங்கள்ட்ட கொடுக்கும் போதும் அதை வந்து செஞ்சு முடிக்கிறதுல வல்லவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மீனராசி வந்து குருவினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால இவங்க வந்து சில நேரங்களில் வந்து அந்த சுய கௌரவம் அப்படிங்கிறது வந்து இவங்க இயல்பாக இருக்கும். பொதுவாக வந்து இது குருவினுடைய ராசியாக இருந்தாலும் இந்த காலபுருஷ தத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து ஆட்சி புரியிற அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, மீன ராசி ரெண்டுக்குமே வந்து குரு பகவானாக இருந்தாலும் கூட தனுசுனுடைய குணங்கள் வேற, மீனத்தினுடைய குணங்கள் வேற. பொதுவாக இந்த மீன ராசி வந்து சுகபோகங்களை வந்து அதிகமாக விரும்பி சுகமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இயல்பாக இருக்கிறதுனால இவங்க அதை நோக்கி ஒரு பயணம், அதை நோக்கி ஒரு சிந்தனை இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மீனராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். காமம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டோம்னா உலகியல் வாழ்க்கையை வந்து சுகபோகமாக வாழக்கூடிய அத்தனை விஷயங்கள்லையும் உங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மீனராசியில் வந்து சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறதுனால இயல்பாகவே இவங்களுக்கு வந்து அந்த உலகியல் விஷயங்களில் வந்து நாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை சார்ந்து இவங்க வந்து அந்த இதில் தான் வந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ராசியில் வந்து சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால வரக்கூடிய மனைவி வந்து மிகப்பெரிய ஒரு யோகம் உள்ளவங்களா இருப்பாங்க. அதாவது வந்து மனைவி வந்தது பிறகு இவங்க வாழ்க்கை மிகப்பெரிய யோகம். அதாவது வந்து மனைவி வந்து நல்ல வந்து ஒரு வசதி வாய்ப்பான ஒரு இடத்துல இருந்து வந்து அமைவாங்க. அப்படி இல்லைன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா மனைவி வந்தது பிறகு இவங்க வாழ்க்கையில் வந்து இவங்க வந்து வசதி வாய்ப்பு அடையிறதுல ரொம்ப இயல்பாகவே வந்து அந்த முன்னேற்றத்தை வந்து நம்ம பார்க்க முடியும். மீனராசியில் பிறந்தவங்களுக்கு அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து இந்த சைனஸ் தொந்தரவு, சளி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு இயல்பாக வரும். அதே மாதிரி வந்து இவங்க வந்து இந்த நீர்நிலைகள், அதே மாதிரி இயற்கை செடி கொடி மரங்கள், இயற்கை வளங்களை வந்து ரொம்ப வந்து ரசித்து அதை வந்து அது மேலே வந்து ஒரு ஆழ்ந்த இவங்களுக்கு வந்து ஒரு காதல் அப்படிங்கிறது வந்து இயல்பாகவே இருக்கும். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த சிந்தனை. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா அது வந்து அது கொடுக்கக்கூடிய தீவனத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு பொறுமையாக வந்து அசை போடும். அதே மாதிரி வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள் வந்து நிதானமாக வந்து அசை போடக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது வந்து பொறுமையாக வந்து யோசிப்பாங்க. கடந்த காலில் நடந்த நிகழ்வுகளை வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கக்கூடிய தன்மை, அதை நினச்சி ஆனந்தம் அடைகிறது. அதே மாதிரி வந்து எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வந்து இப்படிலாம் இருந்தால் நல்லது அப்படிங்கிற சிந்தனைகள் இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மீனராசியில் பிறந்தவங்க வந்து இந்த இரட்டைத்தன்மை இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்து அமைதி சாந்தமாக சிந்திக்கக்கூடிய தன்மை இருந்தாலும் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக ஏதாவது ஒரு வேலையை வந்து செஞ்சிருவாங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க சின்ன விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயம் செஞ்சுட்டு அதனால மன உளைச்சல் அடையக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனராசியில் பிறந்தவங்களா இருப்பாங்க.
இவங்களுக்கு இயல்பாகவே வந்து குழந்தைத்தனம்னு சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைகள் வந்து ஏதாவது வந்து ஒரு சிறு செயலில் செஞ்சு அதனால் வருத்தம் அடையக்கூடியவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் வந்து பிறந்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து மீன ராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா தந்தை மேலே வந்து ரொம்ப ஒரு பற்று பாசம் பிரியங்கள் அதிகமாக இருக்கும். தந்தை வழியில் வந்து செல்லக்கூடியவர்கள், தந்தையை வந்து ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் வந்து பயணிக்கக்கூடியவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீனராசியில் பிறந்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மீனராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு வந்து காலபுருஷனுக்கு 12வது வந்து இதுக்கு வந்து 5ஆம் இடம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன். அப்போ வந்து இந்த பூர்வ புண்ணியம் தாய் மீதும் இவர்களுக்கு வந்து பற்று பாசம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் வந்து பிறந்தவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வெளிதூரங்களில் போயிட்டு வரும்போது இவங்க வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றி. அதை தான் இவங்க விரும்புவாங்களும் கூட. அதாவது வந்து வெளியில் போயிட்டு வர்றது, வெளிதூர பயணங்கள் செய்கிறது, வெளிதூரத்தில் வந்து தொழில் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இயல்பாக வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த மீனராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிமை உத்தியோகம் பண்ணுறது வந்து அவ்வளோ விரும்ப மாட்டாங்க, லைக் பண்ண மாட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து சொந்தமாக வந்து ஒரு தொழில் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம ஏன் போய் இன்னொருத்தர்கிட்ட நம்ம வேலை பார்க்கணும், ஏன் இன்னொருத்தர்கிட்ட போய் நம்ம அடிமை இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைலாம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து மீனராசியில் பிறந்தவர்கள் வந்து நேர்மையான வழியில் வந்து போகக்கூடியவங்க, வழி தவறி வந்து தவறான ரூட்டில் வந்து போக மாட்டாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இது நீர் ராசியாக இருக்கிறதுனால இந்த மீனராசியில் பிறந்தவங்க வந்து நண்பர்கள் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா சில கிரக அமைப்புகள் ஜாதகத்தில் சரியில்லாமல் இருந்தால் ஒரு தீய நண்பர்களுடைய சகவாசத்தால் சில கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகக்கூடிய தன்மையிலும் இந்த மீனராசிக்கு இயல்பாக அந்த இதில் பிறந்தவங்க வந்து இருப்பாங்க. அதனால் வந்து நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருக்கணும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு ராசியில் பிறந்தவங்களுக்கு பொதுவான குணங்கள் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகள் நல்லா வலுவாக இருந்து சுபகிரகங்களுடைய தன்மை அதிகமாக இருந்ததுன்னா இது முழுமையாக இருக்கும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் மாற்றங்கள், கிரகத்தன்மையில் சில மாற்றங்கள் வரும்போது இதில் சில மாறுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே இந்த ராசி வந்து 12ஆம் இடத்துல வர்றதுனால வந்து விரயங்கள் அதிகமாக ஆகும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செலவினங்கள் அதிகமாகிட்டே இருக்கும். எதுக்கு தான் அந்த செலவு ஆகுது அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலவினங்கள் அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையில் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு எந்த அளவுக்கு செலவினங்கள் ஆகுதோ அது அந்த அளவுக்கு உண்டான வருமானமும் வருவாயும் இவங்களை வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. காரணம் வந்து இவங்க ராசியில் வந்து அந்த சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு பொன் பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அதை வந்து அதுக்கு ஈக்குவலான செலவினங்களும் வந்து இவங்களுக்கு வந்து இயல்பாக வந்துட்டு இருக்கும். யார் எது கேட்டாலும் வந்து கொடுக்கக்கூடிய தன்மையில் இவங்க இருப்பாங்க. குரு பகவான் ஆதிக்கத்தில் வர்றதுனால இவங்க மற்றவங்களுக்கு உதவக்கூடிய தன்மை, மற்றவங்களுக்கு வந்து வழிகாட்டக்கூடிய தன்மை, இந்த இதெல்லாம் வந்து இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி இந்த மீனராசியில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து ஏதாவது வந்து ஜாமீன் போடுறது இந்த மாதிரியான சில விஷயங்களில் வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. காரணம் வந்து இவங்க யார் எது கேட்டாலுமே வந்து அந்த உதவக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனால அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது வந்து அந்த யூகிக்கக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு அந்த நேரத்தில் இருக்காது. மீனத்தில் பிறந்தவங்க வந்து சில நேரங்களில் வந்து அந்த வண்டி வாகனங்கள் பயணங்கள் அப்படிங்கிறதுலாம் வந்து ரொம்ப கவனமாக போகணும். பெரும்பாலும் இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு சில நேரங்களில் வந்து இந்த எலும்பு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கால் எலும்பு இது வந்து ஃப்ராக்சர் ஆகுறதுலாம் இயல்பாக நடந்துருது. சில பேர்லாம் அந்த பிளேட்டில் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இந்த ராசியில் பிறந்தவங்க அதிகமாக இருப்பாங்க. அப்போது அது அந்த ஜாதகத்தில் சில கிரக நிலைகள் இவங்களுக்கு ஆகாத சில கிரக நிலைகள் திசை நடக்கும்போது அந்த தன்மை வந்து இயல்பாக கொடுத்துருது. அப்போது வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப நிதானமாக பொறுமையை வந்து கடைபிடிக்கிறது ரொம்பவும் சிறப்பு இந்த ராசியில் பிறந்தவங்க. அதே மாதிரி இந்த மீனராசியில் பிறந்தவங்க குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் வந்து இரட்டையர்கள் பிறப்பாங்க. அதாவது இவங்க குடும்ப உறவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரட்டையர்கள் பிறக்கிறதுல வந்து இயல்பாக இருக்கும். பொதுவாகவே வந்து அந்த 12 ராசிகளில் வந்து அந்த மீன ராசியும் மிதுன ராசியும் வந்து இரட்டைத்தன்மை இருக்கிறதுனால இவங்களுக்கு அந்த மாதிரி இவங்க உறவுகளில் யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரட்டை குழந்தைகள் பிறந்தவங்க இயல்பாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கு இவங்க வந்து அந்த மனநிலையை வந்து ஒருநிலைப்படுத்திக்கணும். இந்த இரட்டைத்தன்மை அப்படிங்கிறத வந்து உணர்ந்து, பொதுவாக நம்ம இந்த ராசிக்கு உண்டான பலன்கள் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னா ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ராசியில் பிறந்திருப்போம். ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களும் உண்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறையான பலன்கள் உண்டு. அப்போது இந்த ராசியில் நம்ம அந்த ராசியினுடைய தன்மைகள் சொல்லும்போது நமக்கு இதில் என்ன வந்து ப்ளஸ்ஸு, என்ன வந்து மைனஸ், அப்போ அந்த ப்ளஸ் அப்படிங்கிறது நம்ம சிறப்பு, மைனஸாக இருக்கிற விஷயத்தை வந்து நம்ம சரி பண்ணிக்கணும். அதுதான் அந்த நம்ம சரி பண்ணிக்கும் போது நம்ம வாழ்க்கை வந்து மிகப்பெரிய வந்து வெற்றி அடையும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்கு வந்து அந்த இரட்டைத்தன்மை அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இரட்டைத்தன்மைனா ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சகிப்புத்தன்மை, பொறுமை, நிதானம், விட்டு கொடுத்து போகிறது, இதெல்லாம் ஒரு பெரிய பாசிட்டிவான தன்மை. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக சில நிகழ்வுகள் நடந்துடும். திடீர்னு வந்து கோவப்படுறது, திடீர்னு படபடப்பாக சில வேலைகள் செஞ்சிடுறது. அப்போது இதில் இவங்க என்ன பண்ணணும்னா இந்த தன்மையை வந்து இவங்க வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சாங்கன்னா இவங்க வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து வெற்றி அடைவாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெய்வ வழிபாடு, தெய்வ நம்பிக்கை, தெய்வ ஈடுபாடு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தெய்வ அனுகிரகம் இவங்களுக்கு வந்து இயல்பாகவே இருக்கும். அதனால் வந்து இந்த முறையான ஆன்மீக வழிபாடு மேற்கொள்ளும் போது இவங்க வாழ்க்கை வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். வாழ்க்கையில் வெற்றி அடைகிறதுக்கு இவங்க வந்து முருகர் வழிபாடையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடும் வந்து மேற்கொள்ளும் போது இவங்க வாழ்க்கை வந்து சீரும் சிறப்புமாக இருக்கும். எனவே இந்த மீனராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து சரியான முறையில் இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து இவங்க நன்மை தீமைகளை வந்து ஆராய்ந்து நல்ல வழியில் இவங்க வாழ்க்கையை உயர்த்துகிறதுக்கு எல்லாம் வல்ல குருவருளும் இறையருளும் துணை இருக்கட்டும். வாழ்க வளமுடன்.